ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ளவுஸ் கட் பண்ணுறதுல மூணு டைப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொரு டைப்பும் ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கும். இப்போ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைப் வந்து என்ன அப்படின்னா, ப்ளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்ணி கட் பண்ணுறது. இதில் எதுவும் இன்ச் டேப் எதுவும் எடுத்துக்க மாட்டோம். ப்ளவுஸை மட்டுமே, ப்ளவுஸில் இருக்கிற அளவு மட்டுமே வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுறது. இது ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இன்ச் டேப் எடுத்து அதுக்காக தையலுக்காக விடுறது சேர்த்துறது அதெல்லாம் இல்லாமல் அவங்களுக்கு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணுறது பிடிக்கும். அதுக்கு அடுத்தது ப்ளவுஸில் அளவெடுத்து அதை வந்து மெயின் கிளாத்தில் மார்க் பண்ணி கட் பண்ணுறதுக்கு பிடிக்கும். அவங்களுக்கு டேப்பில் ஒவ்வொன்றையுமே அளவெடுத்து கட் பண்ணுறதுக்கு தான் பிடிக்கும். இன்னும் சில பேருக்கு பாடி மெஷர்மெண்ட்டில் அளவெடுத்து அதை வந்து மெயின் கிளாத்தில் மார்க் பண்ணி கட் பண்ண பிடிக்கும். பாடி மெஷர்மெண்ட் அப்படின்னா நமக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வந்து இருக்காது. நம்ம ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் என்ன எடுக்கிறோமோ அதை வச்சு தான் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு மூணு டைப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப் வந்து பிடிக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோவில் ப்ளவுஸ் அப்படியே வச்சு எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பேசிக்காக இருக்கிறவங்களுக்கும் ப்ளவுஸை ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்தா அதை எப்படி வச்சு மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ ரொம்ப வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஏற்கனவே நான் இதில் வந்து வீடியோ போட்டிருக்கீங்க, ஆனால் இன்னும் கிளியராக வந்து எனக்கு வீடியோ போடுங்க, ப்ளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்ணுறதுல இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள், ஏன்னா வந்து பேசிக்காக இருக்கிறேன், பிகினர்ஸாக இருக்கிறேன், அதனால் எனக்கு இன்னும் கிளியராக சொன்னால் எனக்கு இன்னும் சில டவுட்லாம் வந்து கிளியர் ஆயிரும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அதனால் இப்போ இந்த வீடியோவில் இன்னும் கிளியராக ப்ளவுஸை வச்சு எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸில் ரெண்டாக இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. சுருக்கம் எதுவும் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டு மடிச்சுக்குங்க. பேக் எப்பவுமே ப்ளவுஸில் வந்து பேக் நெக் இறக்கமாக இருக்கும், ஃப்ரண்ட் நெக் வந்து மேலே இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஃப்ரண்ட் நெக்கை வந்து பேக் நெக்குக்குள்ளே உள்பக்கமாக வந்து மடித்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம ப்ளவுஸை வச்சு அளவு எடுக்கிறோம் அப்படிங்கிறனால ஃப்ரண்ட் நெக்கை வந்து நம்ம உள்பக்கமாக தள்ளிடலாம். அடுத்தது வந்து ப்ளவுஸு பின் பண்ணிக்கிங்க. இடுப்பு பகுதியில் ஒரு பின் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது இந்த சைடு ஜாயிண்ட்டு செஸ்ட் ரவுண்டு அந்த இடத்துல வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது பேக் நெக்கு கிட்ட வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டர் நேர் ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக வச்சுட்டு இங்கேயும் வந்து ஒரு பின் பண்ணிக்கிங்க. இந்த பின் வந்து ஏன் பண்ணுறோம் அப்படின்னம்னா ப்ளவுஸ் வந்து கலையாமல் இருக்கிறதுக்காக. இல்லைன்னா நம்ம திருப்பும் போது வந்து அளவுகள் மாறிடும். அதனால் அது எதுவும் மாறாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நீங்கள் எந்த சைடு எப்படி போட்டாலுமே ப்ளவுஸில் இருக்கிற பின் வந்து கலையாது, நமக்கு அளவும் வந்து மாறாது. அதனால் பின் பண்ணிவிட்டு அளவெடுத்துக்குங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடு வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ண தெரியாதவங்களுக்கு கூட இந்த வீடியோவை பார்த்தா உங்களால் ஒரு ப்ளவுஸ் எடுத்து கட் பண்ண முடியும். அது மாதிரி உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ப்ளவுஸை வந்து இந்த சைடு திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு பேக் நெக்கு பேக் நெக்கை வந்து நம்ம மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா பேக் நெக்கில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை அப்படியே வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க.
இதை ஒரு மார்க்கர் வச்சு டார்க்காக மார்க் பண்ணிக்கிங்க. ஒரு சில மெட்டீரியலில் இந்த மாதிரி மார்க் பண்ணி தட்டி விடும்போது அளவு கரெக்டாக வரும். ஒரு சில மெட்டீரியலை பொறுத்து இதை நம்ம தட்டி விடும்போது உங்களுக்கு வீடியோவுக்கு பார்க்குறதுக்கு வந்து கிளியராக வந்து அளவு தட்டி விட்ட அளவு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அளவு கிளியராக தெரியும். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு பேக் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஷோல்டருடைய தையல் இருக்குது பாருங்கள், அந்த தையல் நேர் வந்து அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இதை வந்து நல்லா மார்க் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் நம்ம இதில் தட்டி விடும்போது அதனுடைய அளவு வந்து கொஞ்சம் டார்க்காக விழும். அடுத்தது arm hole round. Arm hole round அப்படிங்கிறது ஸ்லீவுக்கு கீழே வர இந்த தையல், இந்த தையலில் தான் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். இதுக்குமே வந்து டார்க்காக மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி வந்து ப்ளவுஸில் நீங்கள் மூணு பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ரா எட்ஜுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டுக்குங்க. இந்த மடித்து தைக்கிறது அப்படிங்கிறது கீழே நம்ம இந்த மடித்து தைக்கிறதுக்காக தான் இங்கே எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் விட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து back neck, shoulder, arm hole round இதை மூணையும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸை வந்து எப்படி முடிச்சிருக்கோம்னா இந்த சைடு வந்து கரப்பகுதி இருக்க மாதிரியும் நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரியும் வந்து நீங்கள் கிளாத்தை நீல வாக்கில் வந்து மடிச்சுக்குங்க. அதுக்கடுத்தது இந்த மாதிரி அளவுகள் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த கிளாத்தை திருப்பிட்டு நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம்ல அந்த நேர் வந்து இடுப்பு கரெக்டாக இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது பேக் நெக்கை கரெக்டாக வச்சுட்டு இந்த சைடு செஸ்ட் ரவுண்டை லைட்டாக இழுத்துக்குங்க. இங்கே ஒரு கை வச்சுக்குங்க, கண்டிப்பாக கை வச்சுட்டு பேக் நெக்கை வந்து இந்த சைடு தள்ளாமல் முன் பக்கமாக வந்து லைட்டாக இழுத்து வைங்க. ஏன்னா இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஏற்கனவே போட்ட ப்ளவுஸ் அப்படிங்கிறனால இதனுடைய கழுத்து வந்து கொஞ்சம் விரிவாங்கியிருக்கும். அதனால் நீங்கள் இதனுடைய அளவு எடுக்கும்போது இந்த கழுத்து வந்து அகலமாக போகும். அதனால் அது அகலம் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வந்துடும். அது அகலம் ஆகக்கூடாது அப்படிங்கிறனால தான் நம்ம இங்கே ஒரு கை வச்சுட்டு ஸ்லீவை வந்து இந்த ஷோல்டரை வந்து லைட்டாக முன்பக்கமாக இழுத்து மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த நேர் வச்சுட்டு இருக்கிற அளவை அப்படியே தட்டி விட்டுருங்க. நல்லா தட்டி விட்டிங்கன்னா இதனுடைய அளவு வந்து நமக்கு மெயின் கிளாத்தில் வந்து மார்க் ஆயிருக்கும். அடுத்தது செஸ்ட் ரவுண்டு கிட்ட கீழே வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த சைடு தையல் வருது பாருங்கள், அந்த தையல் நேர் கீழே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ தட்டி விட்டதுக்கப்புறம் இந்த சைட்லையும் வந்து கண்டிப்பாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கிளாத் எடுங்க. இப்போ இந்த கிளாத்தை வந்து எடுத்துடலாம். இப்போ இதில் உங்களுக்கு பார்த்தா லைட்டாக வந்து மார்க்கிங் வந்து தெரியும். இதை நான் உங்களுக்கு டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு.
இதை வந்து இந்த நேர் வரைக்கும் கொண்டாந்துக்குங்க. அடுத்தது பேக் நெக்கு, அந்த மார்க்கிங்கும் இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த செஸ்ட் ரவுண்ட் நேர் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த நேர் வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்குங்க. எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டுருக்கிறதையும் லைன் போட்டு இங்கே வந்து கிராஸாக வந்து லைன் போட்டுக்குங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த கிளாத் இது வரைக்கும் மடிக்கணும்னு தெரியறதுக்காக தான் இங்கே வந்து கிராஸாக லைன் போட்டுக்கிறோம். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணி தட்டி விட்ட அளவு வந்து பேக் சைடு எடுத்துட்டோம். இப்போ இதில் இருந்து நமக்கு ஆம்ஹோல் சைடு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வேணும் தையலுக்காக, ஷோல்டருக்கும் வேணும் பேக் நெக்குக்கும் வேணும். இப்போ இது எக்ஸ்ட்ரா தையலுக்காக வந்து இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நெக்கில் வந்து கால் இன்ச் வந்து எடுத்துக்கலாம் தையலுக்காக, அதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். அடுத்தது ஷோல்டரில் அரை இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக வந்து தையல் விடணும். நீங்கள் அரை இன்ச் தையலுக்கு விட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளவுஸ் வந்து தைக்கும்போது அரை இன்ச் வந்து ஷோல்டரில் தையல் போட்டுடணும். அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக வந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச் விட்டாச்சு. அதில் இருந்து ஆம்ஹோல் சைடும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வேணும். பேக் நெக்குக்கு மட்டும்தான் கால் இன்ச் வேணும், ஷோல்டரும் ஆம்ஹோலும் அரை இன்ச் வேணும். அப்போ ஷோல்டரை லைட்டாக இங்கே நமக்கு இதோட முடியுது ஷோல்டர், ஆனால் எக்ஸ்ட்ரா அரை இன்ச் இங்கே மார்க் பண்ணி அதில் இருந்து ஆம்ஹோல் ரவுண்டை எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சுக்கு வந்து டாட் மாதிரி போட்டுக்குங்க. இப்போ சரியான அளவு வந்து நமக்கு இந்த சைடு இருக்கிறது, அது வந்து உள்பக்கமாக இருக்கிறது, தையலுக்காக விட்டுறது நமக்கு வந்து வெளிப்பக்கமாக இருக்கிறதெல்லாம் தையலுக்காக கிளாத் விட்டுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய அளவு வந்து ரொம்ப கண்டிப்பாக கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். ஆம்ஹோல் ரவுண்டில் சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. கீழே மடிப்பு பகுதியிலும் ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. இப்போ நீங்கள் தையல் போடும்போது ஷோல்டரில் கண்டிப்பாக அரை இன்ச் பிடிச்சிட்டிங்கன்னா நமக்கு சரியான அளவு வந்துடும். நெக்லையுமே நம்ம வந்து கால் இன்ச் மடிச்சிருவோம். அப்போ நெக்கோடைய அளவும் கரெக்டாக வந்துடும். சேம் ஆம்ஹோல் ரவுண்ட்லேயும் நம்ம வந்து அரை இன்ச் வந்து தையல் போட்டோம்னா நமக்கு சரியான அளவு வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டான உங்களுக்கு அளவு வந்து கிடைக்கும். அடுத்தது ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். கிளாத்தை இந்த சைடு திருப்பிக்கிங்க. கிளாத்தை ரெண்டாக மடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ரா எஜ்ஜுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்குமே நீங்கள் ஆம் ஹோல் ஸ்லீவ் ரவுண்டு ரெண்டையும் நேராக வச்சுட்டு ஸ்லீவ் லென்த்து கிட்ட மறுபடியும் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பின் வந்து போட்டுக்குங்க.
ஸ்லீவ் லென்த்து, ஸ்லீவ் ரவுண்ட்லேயும் வந்து ஒரு பின் போட்டுக்குங்க. நீங்கள் பின் போடுற வரைக்கும் உங்களுக்கு ப்ளவுஸோடைய அளவு வந்து மாறாது. அதனால் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட வேண்டிய பின் எல்லாமே வந்து போட்டிங்கன்னா இன்னும் கரெக்டான அளவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது நம்ம ஏற்கனவே வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதை மறுபடியும் வந்து டார்க்காக மார்க் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம ஸ்லீவுக்கு ஆம்ஹோல் அந்த வளைவு வந்து இப்போ கொடுக்க போகிறோம். அதனால் இதை வந்து டார்க்காக மார்க் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ கிளாத்தை திருப்பிட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையல் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த தையலில் கரெக்டாக ஸ்லீவோடைய லென்த்து வச்சுருங்க. அடுத்தது அதை நேர் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கிளாத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் கையை வச்சு ஸ்லீவ் நகராமல் இந்த மாதிரி கை வச்சுக்குங்க. அடுத்தது இந்த ஸ்லீவோடைய ஆம்ஹோல் வளைவு இருக்குது பாருங்கள், அதை அப்படியே வச்சு தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு இந்த சைடில் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. சைடு ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், அதிலிருந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதிலிருந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே வந்து ஸ்லீவ் ரவுண்டுமே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து கிளாத் எடுத்துடலாம். இப்போ இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதனுடைய மார்க்கிங் வந்து நமக்கு தெரியும். அதை டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து சரியான அளவு. இதில் இருந்து நம்ம தையலுக்காக வந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து ஸ்லீவ் லென்த்தில் கொடுக்கணும். இப்போ மேலே எக்ஸ்ட்ரா அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவு மட்டும் மேலே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஸ்லீவை அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணுறது இன்னுமே ரொம்ப கரெக்டாக வந்து நம்மளால் நீட்டாக வந்து மார்க் பண்ண முடியும். இப்போ இதையும் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து லைன் போட்டுக்குங்க. சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் எக்ஸ்ட்ரா வந்து அரை இன்ச் கொடுத்து லைட்டாக அப்படி கீழே இறக்கிட்டு அப்படியே வந்து மேலே ஏற்றிக்கிங்க. ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுத்துக்கலாம்.
ஃப்ரண்ட் சைடுன்னு தெரியறதுக்காக இங்கேயுமே வந்து நம்ம ஒரு சிசர் கட் வந்து கொடுத்துக்கலாம். கிளாத்தை அப்படியே வந்து திருப்பிக்கிங்க. நம்ம வந்து ஸ்லீவ் இங்கே கட் பண்ணியிருக்கோம், பேக் சைடு இங்கே கட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நான் ப்ளவுஸை வந்து எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த சைடு வந்து ஃபோல்டிங் இருக்கிற மாதிரியும் நம்ம பக்கம் வந்து ஓப்பன் இருக்க மாதிரியும் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நேர் கட்டிங்கில் நம்ம கட் பண்ணுறோம் அப்படிங்கிறனால நம்ம இதை வந்து இந்த சைடு வந்து ஓப்பன் இருக்க மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. ஏன்னா இங்கே வந்து கரப்பகுதி இருக்கிறனால நமக்கு அன்ஈவனாக இருக்கும் அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு வந்து அரை இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது பேக் சைடு கிளாத் எடுத்து நம்ம இங்கே அரை இன்ச்சில் லைன் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த நேர் வந்து கரெக்டாக இந்த எட்ஜ் இருக்க மடிப்பு பகுதி வந்து இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவுட்லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. நம்ம சிசர் கட் எங்கே பண்ணியிருக்கோமோ அந்த நேர்லாம் வந்து அதில் இருக்கிற அளவை அப்படியே வந்து சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. ஃப்ரண்ட் நெக்கில் நமக்கு நேராக வர்ற வரைக்கும் மட்டும் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பேக் சைடு வச்சு அவுட்லைன் மட்டும் வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த கிளாத்தை வந்து எடுத்துடலாம். அடுத்தது அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்குங்க. நம்ம போட்டு வச்ச பின் எல்லாத்தையுமே வந்து எடுத்துருங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் கீழே வந்து அரை இன்ச் வந்து விட்டுருங்க. விட்டுட்டு ஃப்ரண்ட் நெக்கோடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். நம்ம இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், ஒரு லைன் இருக்குல்ல, அந்த லைனில் வந்து கரெக்டாக ஃப்ரண்ட் நெக்கோட எட்ஜ் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. நான் இந்த சைடு கிளாத்தை திருப்பிட்டு காமிக்கிறேன். நம்ம இங்கே வந்து லைன் போட்டிருக்கோம். ஷோல்டருக்கு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிட்டோம். ஷோல்டரை இங்கே மார்க் பண்ண நேர் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்கோட எட்ஜை வந்து இந்த சைடு வந்து மார்க் பண்ணியிருக்க அளவை கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுவுமே நம்ம இதில் ப்ளவுஸில் இருக்கிற அளவை அப்படியே வந்து தட்டி விட முடியும். அது எப்படி அப்படின்னா, இப்போ இதில் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இதை அப்படியே திருப்பிட்டு ஷோல்டரில் இருந்து இந்த எட்ஜிலேயே வந்து ஃப்ரண்ட் நெக்கோட எட்ஜிலேயே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஷோல்டர் நேர் நம்ம இங்கே வச்சுட்டோம். இதை கரெக்டாக நம்ம அங்கே போட்டிருக்க லைன் நேர் வந்து கரெக்டாக வச்சுட்டு இதை அப்படியே வந்து தட்டி விடுங்க.
இதை தட்டி விட்டுட்டு நமக்கு இப்போ இங்கே இது வரைக்கும் இருக்குது. இங்கே வந்து நடு சென்டரில் வந்து டாட் இருக்குது, அதை மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த நேர் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இந்த டாட்டுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா கால் இன்ச் விடணும். அதுக்குமே கீழே தள்ளி எக்ஸ்ட்ரா கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க் பண்ணி இங்கே டாட் போட்டிருக்கோம்ல, அந்த டாட் வந்து இந்த ரெண்டாவது டாட் நேர் வந்து கரெக்டாக வச்சுட்டு பட்டியுடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். பட்டி எங்கே இருக்குன்னு மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த நேர் மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து கீழே இறக்கம் கொடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து ப்ளவுஸ் எடுத்துடலாம். இப்போ இதில் உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக்கோடைய அளவுமே ரொம்ப கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு அப்படியே நமக்கு இதில் மார்க்கிங் வந்து இருக்குது. இதை டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் வந்து ஃப்ரண்ட் நெக்கு. இது வந்து சரியான அளவு. இதிலிருந்து எக்ஸ்ட்ரா நமக்கு தையலுக்காக வந்து கால் இன்ச் வேணும். அதனால் மேலே எக்ஸ்ட்ரா கால் இன்ச் வந்து எடுத்து இந்த வளைவோட மட்டும் எடுத்துக்குங்க. ஏன்னா நம்ம இங்கே வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். அதனால் இந்த வளைவோட மட்டும் வந்து தையலுக்காக எடுத்துக்குங்க. அடுத்தது ஃப்ரண்ட்டு ஹைட்டு ப்ளவுஸை இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்கள், பட்டி நேர், அதை ரெண்டாக மடிச்சுட்டு ஷோல்டரையும் ரெண்டாக மடிச்சுட்டு இங்கே வந்து கீழே அரை இன்ச் இறக்கம் கொடுத்து நல்லா இழுத்து மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னா இது வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறனால நமக்கு அதிகம் இழுத்து வராது. அதனால் நீங்கள் நல்லா லைட்டாக இழுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து சரியான அளவு. கீழே வந்து அரை இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சைடு ஜாயிண்ட், இங்கே பாருங்கள், இங்கே வந்து பட்டி இருக்குது, இங்கே வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட் இருக்குது. இப்போ இந்த அளவை இந்த லாஸ்ட் எஜ்ஜில் வந்து நம்ம அளவு எடுத்துக்கிறோம். இங்கே வந்து அரை இன்ச் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட் இதில் வச்சுட்டு கீழே இந்த பட்டி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதை இந்த நேர் வச்சு ஒரு தட்டு தட்டி விடுங்க. நமக்கு அதனுடைய அளவு இருக்குது. மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா கீழே அரை இன்ச் இறக்கம் கொடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதை வந்து அப்படியே வந்து வளைவு கொடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடு எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கீங்க. இதிலிருந்து இப்போ நம்ம டாட்காக வந்து மார்க் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த எட்ஜில் இருந்து இங்கே வந்து சென்டர் டாட் இருக்குது, அதை வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இங்கே வந்து கால் இன்ச் விட்டுட்டு, இந்த கால் இன்ச் ஏன் விடுறோம் அப்படின்னம்னா பட்டன் பீஸ் வைக்கிறதுக்காக இங்கே கால் இன்ச் விடுறோம். இதில் இருந்து இங்கே சென்டர் டாட்டுடைய அளவு அதையுமே நீங்கள் இந்த சென்டர் டாட் நேர் வந்து மார்க் பண்ணிவிட்டு இங்கே கால் இன்ச் விட்டு இந்த இடத்த வந்து ஒரு தட்டு தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு அதோட மார்க்கிங் வந்து கிடைக்கும். அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க.
அடுத்தது உள்ளே வந்து எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் கொடுத்து மடிச்சிருப்பாங்க. அதனுடைய அளவை இங்கே மார்க் பண்ணியிருக்க அளவில் இருந்து எடுத்துக்குங்க. மறுபடியும் அதே அளவை மார்க் பண்ணியிருக்கிறதுலேருந்து எடுத்துக்குங்க. இப்போ சென்டர் டாட்க்கு அளவு வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது நடு சென்டரில் டாட்க்கு அளவு மார்க் பண்ணணும். அதுக்கு நம்ம இங்கே தான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம், அந்த நேர் தான் எடுத்துக்கணும். இங்கே கால் இன்ச்சு விட்டுருங்க. இதனுடைய லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அந்த அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது வரைக்கும் தான் நமக்கு சென்டர் டாட்டுடைய ரெண்டாவது டாட்டுடைய லென்த் இருக்குது. சென்டர் டாட்டோடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இதை மடிச்சுட்டு இங்கே அரை இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கிறோம், அதில் இருந்து இதனுடைய ஹைட்டை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஆம் ஹோலில் வந்து நம்ம ஆம் ஹோல் டெப்த்து வந்து கொடுக்கணும். ஆம் ஹோல் டெப்த்து கொடுத்துட்டு தான் அந்த மூணாவது டாட்கான அளவு வந்து மார்க் பண்ணிக்கணும். ஆம் ஹோல் டெப்த்து வந்து எக்ஸ்ட்ரா கீழே அரை இன்ச் இறக்கம் கொடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த வளைவுக்கு மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும், ரொம்ப எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்கக்கூடாது. இப்போ இந்த வளைவுக்கு நம்ம கொடுத்துட்டோம். அடுத்தது ஷோல்டரில் இருந்து இந்த டாட் இங்கே வருது பாருங்கள், அதையும் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த டாட் வர்ற வரைக்கும் இப்படி மடிச்சுட்டு ஷோல்டரில் இருந்து, அதாவது நம்ம அரை இன்ச் வந்து இறக்கி மார்க் பண்ணியிருக்கோம், அதில் இருந்து இதனுடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேயும் வந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து ஆம்போல் ஜாயிண்ட்டுக்காக விட்டுட்டு இதனுடைய லென்த் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் எடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இதில் வச்சுட்டு இதனுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டாட் பிடிக்கிறதுக்கான அளவுகள் எல்லாத்தையும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கு வந்து லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மூணு டாட் போட்டுட்டு இதுக்கு வந்து நீடில் மார்க் வந்து கொடுத்துக்குங்க. அப்படி இல்லைன்னா ப்ளவுஸ் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவை வச்சு தட்டி விட்டோம்னா நமக்கு அதனுடைய அளவும் கரெக்டாக கிடைக்கும். இப்போ ப்ளவுஸை வந்து கட் பண்ணிடலாம். கீழே இங்கே சைடாக எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு வி மாதிரி போட்டுக்குங்க. இப்போ சிசர் கட் வந்து போட்டுக்குங்க.
அடுத்தது பட்டியோடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து அடித்து திருப்பறதுக்காக மார்க் பண்ணிவிட்டு பட்டியோடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். இந்த we piece இருக்குது பாருங்கள், இந்த சைடு வந்து நீங்கள் பட்டியோடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். நமக்கு இங்கே உள்ள எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிளாத் இருக்கோ அந்த கிளாத்தோடைய எட்ஜு வரைக்கும், இந்த எட்ஜு இதில் வந்து இருக்கிற வரைக்கும் கரெக்டாக வச்சுக்குங்க. வச்சுட்டு கையை இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு கிளாத்தை மட்டும் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டியோடைய சரியான அளவு வந்து இருக்கும். அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பட்டியோட அளவு தையலோட சேர்த்து தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதையும் கட் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. அடுத்தது இதே அளவுக்கு இன்னொரு பட்டியும் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பட்டி பீஸ் எடுத்து மறுபடியும் இன்னொரு அளவு எடுத்து கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பட்டன் பீஸ்க்கு வந்து அளவு எடுத்துக்கலாம். பட்டன் பீஸ் எப்பவுமே நீங்கள் வந்து பேக் நெக் வெட்டினதுலேருந்து பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டையும் ஈவனாக கரெக்டாக எடுத்து வச்சுட்டு மேலே ஃப்ரண்ட் நெக் ஏஜில் அரை இன்ச் விட்டுட்டு கீழே இந்த மடிப்பு பகுதி வரைக்கும் இருக்கிறத மார்க் பண்ணிக்கிங்க. இந்த அளவை வந்து பட்டன் பீஸ்க்காக நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டரை இன்ச் வந்து அகலம் இருக்கிற மாதிரி பட்டன் பீஸ் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட் சைடில் இந்த டாட் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதை வந்து அப்படியே அடுத்த சைடுக்கு ட்ரேஸ் எடுத்துக்கலாம். கிளாத்தை திருப்பிட்டு அது மேலே இந்த கிளாத்தை வந்து கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை அப்படியே தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய மார்க்கிங் வந்து இதில் கரெக்டாக கிடைக்கும். இப்போ கிளாத் எடுத்துடலாம். இப்போ இந்த சைடுமே நமக்கு இதனுடைய மார்க்கிங் வந்து இருக்குது. இது மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அடுத்த சைடு வந்து தட்டி விட்டிங்கன்னா நமக்கு அதனுடைய மார்க்கிங்கை நம்ம அந்த நேரே வந்து மடித்து அப்படியே தையல் போட்டுக்கலாம்.
இப்போ இதில் வந்து நான் நெக் பீஸ் எதுவும் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா நெக்கில் வந்து அப்படியே மடித்து தையல் போட போகிறேன். அதனால் இந்த ப்ளவுஸில் நெக் பீஸ் வந்து கிடையாது. இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி வந்து ஈஸியாக மார்க் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே மார்க் பண்ணுறது பிடிக்கும். அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் வந்து ப்ளவுஸை வச்சு எப்படி மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.